ஹலோ கைஸ், ஒரு நகரம் உலகத்தில் மூன்று பெரும் மதங்களுக்கு புனிதமானது. ஒரு மசூதி வெறும் சுவர் அல்ல, ஆயிரம் ஆண்டுகளை கடந்த வரலாறு, போர்களாலும் பிரார்த்தனைகளாலும் அரசியல் சதிகளும் கலந்த புனித இடம் அதுதான் அல் அக்ஸா மஸ்ஜித். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே தொடரும் மிகப்பெரிய மோதலின் மையம் ஒரு பக்கம் மதம், மறுபக்கம் அரசியல். ஜெருசலம் நகரின் இதயத்தில் இடம் பிடித்துள்ள அல் அக்ஸா உலகத்தையே கவர்ந்த அதே நேரம் குழப்பத்தில் ஆழ்த்திய இடம். ஆனால் இதன் உண்மையான வரலாற்றை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இது எப்போது கட்டப்பட்டது, யார் கட்டினார்கள் என்று தெரியுமா? ஏன் இது இஸ்லாமியர்களுக்கு புனிதமானது மற்றும் ஏன் இஸ்ரேல் இதை கைப்பற்ற முயற்சிக்கிறது? இந்த வீடியோல நாம் இந்த மசூதியின் பழங்கால வரலாற்றையும் அரசியல் பின்னணியையும் இந்த மர்மங்களும் மோதல்களும் நிறைந்த வரலாற்றை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ மஸ்ஜித் அல் அக்ஸா வரலாற்றை பற்றி பேச போகுது. வணக்கம் மக்களே, இது உங்கள் டே டியூப் யூடியூப் சேனல். இன்று வரலாற்றின் மஸ்ஜித் அல் அக்ஸா பக்கங்களை திருப்பி பார்க்கும் ஒரு பயணமா இருக்க போது. சோ மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போற புது வீடியோஸ் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். முஸ்லிம்களின் இறை வேதமான புனித குர்ஆனில் அல் அக்ஸாவின் முக்கியத்துவம் மறைந்திருக்கிறது. சூரா இஸ்ராயில் இஸ்ரா என்ற அத்தியாயத்தில் நபி முகம்மது அவர்கள் அவருடைய இஸ்ரா மற்றும் மீராஜ் பயணத்தை பற்றி குறிப்பிடுகிறார்கள். இந்த பயணம் நபி அவர்களின் ஆன்மீகம் மற்றும் இஸ்லாமிய உலகத்தில் அதன் புனித தன்மையை உணர்த்துகிறது. அல் அக்ஸா இஸ்ராவின் பயணத்தின் மையமாக இருக்கின்றது. அதனால் இது உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் ஒரு புனித இடமாகவே மாறியது. நபி முகமது அவர்கள் இஸ்ரா மற்றும் மீராஜ் பயணம் போது முகமது நபி அவர்கள் ஒரே இரவில் மக்கா நகரத்திலிருந்து ஜெருசலமுக்கு பயணம் செய்தார் என்றும் அப்போது அவர்களுக்கு அந்த அற்புதமான அனுபவம் மிராஜ் எனப்படும் நடந்தது. இந்த பயணம் நபி அவர்களுக்கு அல் அக்ஸாவை பார்வையிடவும் அது இஸ்லாமிய உலகின் முதல் கிப்லாவாக மாற வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல்களையும் கொண்டிருந்தது. இஸ்ரா மற்றும் மிராஜ் இந்த மஸ்ஜிதின் வரலாற்றிலும் ஒரு மாபெரும் முக்கியத்துவம் பெற்றது. ஏனெனில் அது முஸ்லிம்களுக்கு புனிதமான முதல் கிப்லாவாக இருக்கிறது. முதலாவது கிப்லாவானது நபி முகமது அவர்கள் ஆரம்பத்தில் அல் அக்ஸாவை கிப்லாவாக கொண்டிருந்தனர். அதாவது அவர்களின் பிரார்த்தனைகள் அல் அக்ஸாவின் திசையை நோக்கி நடத்தப்பட்டன. ஆனால் பின்னர் அல்லாவின் உத்தரவின்படி சவுதி அரேபியாவில் அமைந்திருக்கும் மக்கா நகரில் உள்ள காபாவை கிப்லாவாக மாற்றும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அல் அக்ஸாவுக்கான இந்த புனித தன்மை அந்நாளிலிருந்து இன்று வரை அதன் புனித தன்மையை தொடர்ந்து வருகிறது. பின்னர் காம்பினேஷன் ஆஃப் ஜுடாயிசம், கிறிஸ்துவம், இஸ்லாம் மூன்று மதங்களுக்கும் புனிதமிடம். அல் அக்ஸா மஸ்ஜித் இஸ்லாமுக்கு புனிதமானதோடு அது ஜூடாயிசமும் கிறிஸ்துவமும் கொண்ட மதங்களுக்கு புனிதமானது. ஜூடாயிசம் மதத்தின் வரலாற்றில் இங்கு சுலைமான் ஆலயம், அதாவது சாலமோன் டெம்பிள் என்றும் அழைக்கப்படும் ஆலயம் இருந்ததென்றும், இது இஸ்ரேலியர்களுக்கு புனிதமான இடமாக இருந்ததென்றும், கிறிஸ்துவ மதத்தில் இந்த இடம் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையின் முக்கியமான பகுதியுடன் இணைக்கப்படுகிறது என்றும், அதனால் இந்த இடம் மூன்று மதங்களுக்கு ஒரே நேரத்தில் பெரும் மதிப்பை பெறுகிறது. இதற்கிடையில் பழங்கால வரலாற்றில் டேவிட் ராஜா மற்றும் சுலைமான் ஆலயம் காலத்தில் இதன் வரலாற்று பயணம் பழங்காலத்துக்கு செல்வது மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஜெருசலம் நகரை நிறுவியவர்களின் ஒருவராக கருதப்படும் கிங் டேவிட் இதனை தமது தலைநகரமாக மாற்றினார். அவருடைய மகன் சுலைமான், அதாவது சாலோமன், இங்குள்ள ஆலயத்தை உலகின் மிகப்பெரிய புனித ஆலயங்களில் ஒன்றாக கட்டினார். சுலைமான் ஆலயம் என்று அழைக்கப்படும் இந்த இடம் அக்கால ஜூடாய் சமூகம் முழுவதற்கும் ஒரு புனிதத்திற்குரிய இடமாகவே விளங்கியது. அதற்கு பிறகு ரோமானியர்களால் அழிவு என்பது வரலாறு எப்போதும் அமைதியாக இருக்கவில்லை. காலப்போக்கில் ஜெருசலம் நகரம் ரோம பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. பண்டைய ரோம் பேரரசர் டைட்டஸ் தனது படைகளுடன் வருகை தந்து சுலைமான் ஆலயத்தை முற்றிலும் அழித்தார். ஒரு பெரும் அழிவையும் மத நம்பிக்கையின் பிளவையும் ஏற்படுத்தினார். அந்த அழிவின் பின்னும் இந்த இடம் அதன் புனித தன்மை குன்றாமல் வைத்துக் கொண்டிருந்தது. அதற்கு பின்னர் பைஜந்திய ஆட்சிக்கு பிறகு முஸ்லிம்களின் ஆட்சி, பின்னர் பைஜந்தியர்கள் கிறிஸ்துவ பேரரசு ஜெருசலத்தை ஆண்டது. இந்நிலையில் ஏழாவது நூற்றாண்டு தொடக்கத்தில் உலக வரலாற்றை மாற்றிய இஸ்லாமிய அலை எழுந்தது. நபி முகமது அவர்களின் காலம் முடிந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது கலிஃபா உமர் இப்னு அல் கத்தாப் ரலி தலைமையில் முஸ்லிம் படைகள் ஜெருசலம் நகரை அடைந்தன. உமரின் காலத்தில் ஏழாவது நூற்றாண்டில் முஸ்லிம்களின் கட்டமைப்பு, ஏழாவது நூற்றாண்டு இஸ்லாமிய கலாச்சாரம் வளர்ந்த பருவம். உமர் அலி அவர்கள் மிக சாந்தியுடனும் நியாயத்துடனும் நகரை கைப்பற்றினார். அவரும் அவரது சகாக்களும் பழைய ஆலய இடத்தை கண்டுபிடித்து அதை சுத்தமாக்கி அல் அக்ஸா மஸ்ஜித் என ஆரம்ப கட்டட கட்டிடத்தை உருவாக்கினார். இதுவே முஸ்லிம்களுக்கு முதல் முறையாக ஜெருசலம் நகரில் ஒரு புனித மஸ்ஜிதாக உருவாகிய நேரம். இவ்வளவு காலம் அரசியல் மாற்றங்களுக்குள்ளாகி இருந்தாலும் இந்த இடம் அதன் புனித தன்மையை தொடர்ந்து பாதுகாத்து கொண்டே வந்தது. இதற்கு பிறகு உமையாத் கால கட்டுமானம் என்பது ஏழாவது நூற்றாண்டின் இறுதி காலத்தில் இஸ்லாமிய உலகம் விரிவடைந்தது. உமையாத் அரசர்களின் ஆட்சி இது அல் அக்ஸா மஸ்ஜிதின் கட்டுமானத்தில் ஒரு பொற்காலம் எனலாம். உமையாத் கலிஃபா அப்துல் மாலிக் பின் மர்வான் தலைமையில் மஸ்ஜிதை சிறப்பாக மேம்படுத்தும் பணிகள் தொடங்கின. பழைய கட்டுமானத்தை கொண்டு புதுப்பிக்கப்பட்ட பெரும் மினராக்கள், அழகிய ஓவியங்கள், குவிமாடங்கள் அனைத்தும் அந்த காலத்தில் உருவானவை. இதைத் தொடர்ந்து அபாசித் காலமும் ஐயூபிட் அரசர்களின் காலம், மம்லூக்கள் ஆட்சி காலம், ஒவ்வொரு பேரரசும் தங்களால் முடிந்தவரை இந்த புனித இடத்துக்கு பெரும் முக்கியத்துவம் வழங்கினார்கள். காலம் கடந்தாலும் புதிய கலாச்சார அமைப்புகள், அழகிய ஓவியங்கள், மரக்கலை வேலைப்பாடுகள் ஆகியவை தொடர்ந்து சேர்க்கப்பட்டன. இதன் மூலம் அல் அக்ஸா மஸ்ஜித் உருவாகத் தொடங்கியது. ஆனால் இங்கு அமைதி மட்டும் நீடிக்கவில்லை. கிறிஸ்டியட்ஸ் போர்க்களம் ஆரம்பித்தது. பெரும்பாலும் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்துவ படைகள் ஜெருசலமை கைப்பற்றின. அந்த சமயத்தில் அல் அக்ஸா மஸ்ஜித் கிறிஸ்துவ தேவாலயமாக மாற்றப்பட்டது. கிறிஸ்டியன்ஸ் வீரர்கள் இது சாலமோனின் கோட்டை என்றும் அழைத்தது. தங்கள் இராணுவ தலைமையிடமாகவே பயன்படுத்தினார்கள். இத்தகைய காலப்பகுதியில் மஸ்ஜித் மிகுந்த சோதனைகளை எதிர்கொண்டது. இத்தகைய சோதனையை கண்டு எதிர்த்து எழுந்தவர் ஒருவர்தான் சலாஹுதீன் அய்யூபி. ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சலாஹுதீன் தனது படைகளுடன் ஜெருசலமை கைப்பற்றினார். அல் அக்ஸாவை மீண்டும் முஸ்லிம்களின் வசமாய் கொண்டு வந்தார். சுத்தம் செய்து மீண்டும் பிரார்த்தனைகளுக்கான மஸ்ஜிதாக மாற்றினார். அன்றிலிருந்து இன்று வரை அல் அக்ஸா ஒரு முஸ்லிம் புனிதமாய் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பின்பு ஓட்டோமான் சுல்தான்களின் பராமரிப்பு ஆண்டுகள் கடந்தாலும் அல் அக்ஸாவின் புனிதத்தன்மை ஒருபோதும் குறையவில்லை. பதினாறாம் நூற்றாண்டில் ஜெருசலம் ஓட்டோமான் பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. ஓட்டோமான் சுல்தான்கள், குறிப்பாக சுல்தான் சுலைமான் அவர்கள் அல் அக்ஸாவை மிகுந்த அர்ப்பணிப்போடு பராமரித்தார். அவர் காலத்திலேயே ஜெருசலம் நகரின் புதிய சுவர்கள், சுற்றுச்சுவர்கள் கட்டப்பட்டது. மஸ்ஜிதுக்கும் அதன் சுற்றுச்சுவர் பகுதிகளையும் சுற்றி பராமரிப்புகள் தொடர்ந்தன. ஓட்டோமன் சுல்தான்களின் நீண்ட ஆண்டுகளாக அல் அக்ஸா அமைதியாகவும் சிறப்பாகவும் வழிநடத்தினார்கள். அதற்கு பின்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டு இஸ்ரேலிய குடியேற்றம் புதிய மாற்றங்கள் நிகழ்ந்தன. ஐரோப்பிய செல்வாக்கு ஜியோனிசம் எனப்படும் ஒரு புதிய அரசியல் இயக்கம் உருவாக ஆரம்பித்தது. இஸ்ரேலியர்கள் உலகில் இழந்திருந்த தங்களது பண்டைய பூமியை மீண்டும் பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஜெருசலம் பகுதிக்கு குடியேறத் தொடங்கினார்கள். அந்த காலத்தில் ஜெருசலம் நகரம் மிகவும் அரசியல் மற்றும் மத ரீதியான மோதலுக்குள்ளானது. பழங்கால ஓட்டோமான் கட்டுப்பாட்டும் புதிய குடியேற்ற முயற்சிகளும் நேருக்கு நேராக மோத ஆரம்பித்தன. அதற்கு பிறகு பிரிட்டிஷ் ஆட்சி. முதல் உலகப் போர் முடிந்ததும் ஓட்டோமான் பேரரசு வீழ்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு ஜெருசலம் சென்றது. பிரிட்டிஷ் மேண்டேட் ஆட்சியில் நகரம் மேலும் கலவரங்கள், மத மோதல்கள் சந்தித்தது. அல் அக்ஸா மஸ்ஜித் தற்காலிக அரசியல் சூழ்நிலையில் மிகுந்த சவால்களை எதிர்கொண்டது. இந்த சமயம் உலகம் முழுவதும் புனித பூமிக்கான அரசியல் களத்தின் ஆரம்பத்தையே உருவாக்கியது. பிரிட்டிஷ் ஆட்சி பல சிக்கல்களை உருவாக்கிவிட்டது. அந்த தாக்கங்கள் இன்னும் காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. நவீன கால அரசியல் சூழ்நிலைகளில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனியர்களின் நிலை. இன்றைய உலகில் அல் அக்ஸா மஸ்ஜித் வெறும் ஒரு புனித இடமல்ல, இது ஒரு அரசியல் குறியாக மாறியுள்ளது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனியர்கள் இடையேயான வரலாற்று முரண்பாடுகள், மோதல்கள், சட்டவிரோத குடியேற்றங்கள் அனைத்தும் இந்த இடத்தை ஒரு கச்சா நிலைக்கு கொண்டு சென்றது. ஜெருசலம் நகரம் முழுக்க இன்று மிகுந்த பாதுகாப்பும் அரசியல் பார்வையும் சூழ்ந்துள்ளது. அல் அக்ஸாவின் மீது கண்காணிப்பு மற்றும் மீண்டும் மீண்டும் கலவரங்கள் ஏற்படும் சூழ்நிலைகள் நிலவுகிறது. இதற்கு பின்பு முக்கிய டர்னிங் பாயிண்டாக அமைந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆறு நாள் போர். இஸ்ரேல் ராணுவம் ஜெருசலம் நகரை முழுமையாக கைப்பற்றியது. அந்த நாளிலிருந்து கிழக்கு ஜெருசலம், அல் அக்ஸா உட்பட இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இஸ்ரேல் இதை தங்கள் பகுதியாக அறிவித்தாலும் பல நாடுகள் அதை அங்கீகரிக்கவில்லை. பாலஸ்தீனியர்கள் இதனை தங்கள் புனித இடமாகவும் எதிர்கால தலைநகரமாகவும் பார்க்கிறார்கள். இன்றைய நிலை அல் அக்ஸா மஸ்ஜித் வக்பு எனப்படும் ஒரு இஸ்லாமிய அறக்கட்டளை மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. ஆனால் பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு இஸ்ரேலிய படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனால் மிகுந்த உள்நாட்டு விசுவாசம் மற்றும் அரசியல் அமைதி தேவையான சூழ்நிலைதான் காணப்படுகிறது. அதுவும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் இந்த இடத்தில் அதிகமான கலவரங்கள், தாக்குதல்களும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் உலகளவிய இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, முக்கியமான மக்கள் அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள் கூட அல் அக்ஸாவின் மீதான தாக்கங்களை கவனிக்கின்றன. இது ஒரு மத இடமாக இருக்க வேண்டிய ஒன்று, ஆனால் அரசியல் சண்டையின் ஒரு கருவியாக மாறிவிட்டது. இந்நிலையில் இந்த இடம் மீண்டும் அமைதியின் புனித பூமியாக மாறுமா என்பதே இன்று உலகம் கேட்கும் கேள்வி. இதற்கிடையில் இஸ்லாமிய உலகத்தின் தற்காலிக நிலை என்னவென்றால், இன்றைய உலகின் அல் அக்ஸா மஸ்ஜித் என்பது வெறும் ஒரு கட்டிடம் அல்ல, அது முஸ்லிம் உலகத்தின் உணர்வுகளின் அடையாளமாக மாறியுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களுக்கு அல் அக்ஸா மீது ஒரு தனித்துவமான பாசம், ஆன்மீக உறவு இருக்கிறது. தற்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த புனித இடம் ஒரு மாற்றம் நிறைந்த தற்காலிக நிலையிலேயே இருக்கிறது. எப்போது ஒரு புதிய கலவரம் அல்லது அமைதியான பிரார்த்தனை என்கிறது முன்னறிந்து சொல்ல முடியாது. உலகளவிய முஸ்லிம்களின் ஆதரவு, இந்த இடம் மீது உலகளவிய முஸ்லிம் மக்கள் வெளிப்படுத்தும் ஆதரவு என்பது மிக வலிமையானது. இந்தோனேசியா முதல் மொரோக்கோ வரை, இந்தியா முதல் துருக்கி வரை ஒவ்வொரு முஸ்லிம் சமூகமும் அல் அக்ஸா மஸ்ஜிதை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இன்றும் சமூக ஊடகங்கள் மூலமாக, பன்னாட்டு மாநாடுகள் வாயிலாக இதன் மீது உலகளவிய ஒற்றுமைகள் வளர்ந்து வருகிறது. ஆனால் இந்த இடத்தோடு உண்மையான உணர்வு பிணைப்பு வைக்கும் மக்கள் பாலஸ்தீனியர்கள் தான். அவர்களுக்கு இது வெறும் மதநிலை அல்ல, இது அடையாளம், நம்பிக்கை, வாழ்க்கையின் ஒரு பாகம். அந்த உணர்வு நாளொன்றுக்கு மேலும் வலுவடைந்தே வருகிறது. அல் அக்ஸா மஸ்ஜித் மீண்டும் அமைதியின் புனித பூமியாக மாறும் நாளை அவர்கள் காத்திருக்கின்றனர். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்களும் அதையே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். புது வியூவர்ஸ் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பனா தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு கரெக்ட் டைம்ல நோட்டிஃபை ஆகும். மேலும் இந்த மஸ்ஜித் அல் அக்ஸா பற்றி சிறப்புகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இதே போல ஒரு சூப்பரான வீடியோலாம் நம்ம சந்திக்கலாம். Thank you so much and take care.